Hello friends, welcome to Rama's Yummy Kitchen. திரும்ப உங்களை பார்க்கல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக் தான். chicken bonda பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் சீக்கிரமாக செஞ்சிடலாம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். chicken bonda எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன். சிக்கன் வந்து இந்த மாதிரி போன் இல்லாத பீஸாக எடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் எடுத்த சிக்கனுக்கு ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மிளகா, பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசாலா காரத்தூள், கரம் மசாலா, மிளகு சீரக பொடி, தனியாத்தூள் எல்லாமே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு எண்ணெய். நம்ம மாவு வந்து போண்டா போட்டு எடுக்கிறதுக்கு கடலை மாவு ஒரு கப்பு, கால் கப்பு அரிசி மாவு. இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு காரத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள். இதுதான் இது தேவையான பொருட்கள். வாங்க இது இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் வானல் வச்சுட்டேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். அது கூட பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய், இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா லைட் பிங்க் கலருக்கு வதக்கியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க நல்லா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கியாச்சு. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இது நம்ம எடுத்து வச்ச கரம் மசாலா, காரத்தூள், தனியாத்தூள். இது வந்து மிளகு சீரகம் வறுத்த பொடி. அது இதுதான் இந்த போண்டாக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அது கண்டிப்பாக அதை போட்டுக்கணும். இந்த மசாலாவை நல்லா எண்ணெயில் ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். மசாலாவை எண்ணெயில் வதக்கினதுக்கு அப்புறமா சிக்கனை மிக்சியில் போட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். அதையும் நம்ம இப்போ எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அது கூட வேக வச்ச உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை இதையும் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா எல்லா மசாலாவும் சிக்கன்லேயும் உருளைக்கிழங்குலையும் சேர்ற மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம போட்ட எல்லா மசாலாவும் சிக்கன், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சு. நம்மளோட சிக்கன் போண்டாக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுது. இப்போ நான் இதை கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை ஆறுனதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி இதை பொரிச்சு எடுத்துடலாம். இப்போது நம்ம சிக்கன் போண்டாக்கான ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரவுண்டாகவும் போடலாம், இந்த மாதிரி நம்மளுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் வேணாலும் போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். மாவும் ரெடி பண்ணிட்டேன். கட்டி தட்டி இல்லாமல் இந்த மாதிரி திக்கான மாவாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம டிப் பண்ணி எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம்.
நான் எல்லாத்தையும் மாவில் போட்டுட்டேன். இப்போ இந்த மாதிரி நல்லா அதில் ஃபுல்லாக நனைச்சிட்டு எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெயில் போடும்போது எண்ணெயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கலாம். இப்போ இது வந்து ஒரு பக்கம் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விடுவோம். நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம chicken bonda நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆக வச்சு இப்போ நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு இதை நம்ம இப்போ எடுத்துடலாம். நம்ம டேஸ்டியான evening snack chicken bonda ready ஆயிடுச்சு.